யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க இருக்க பதிவு வந்து கந்திஷ்டியோட இன்னொரு ஒரு பாகம். இந்த பாகத்தோட ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ப்பிறையில் வரும் செவ்வாய் கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு கிழமையில் ஏதாவது ஒரு கிழமையை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பீச்சுக்கு போயிட்டு பீச்சிலேருந்து அந்த கடல் நீரை வந்து ஒரு பாட்டிலில் பிடிச்சிக்கிட்டு வாங்க. அந்த கடல் நீரை பாட்டிலில் பிடிச்சின்னு வந்துட்டு அதை வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மஞ்சள் பொடி இருக்குல்ல, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி, இல்லை கோயிலேருந்து அபிஷேகம் பண்ணி கொண்டு வந்த அந்த மஞ்சள் பொடியாக இருந்தாலும் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து வீடு ஃபுல்லாக, அதே போல் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா வியாபார ஸ்தலம் ஃபுல்லாகவும் வீடு ஃபுல்லாகவும் அதை வந்து தெளிச்சு டெய்லி தெளிச்சுக்கிட்டே வாங்க. நம்ம மீ வீட்டில் இருக்கோம் எதிர்மறை சக்தி, அதாவது பேட் வைப்ரேஷன், கந்திஷ்டி, ஓம்பல், எந்த மாதிரியான ஒரு பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் அது போயிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனான நேர்மறை சக்தி உள்ளே வரும். தெய்வம் வாசம் செய்வதற்கான ஒரு நல்ல ஒரு இது, லக்ஷ்மி கடாட்சமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இதுவும் ஒரு எளிய பரிகாரம், தவறாமல் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.